கற்றாழை வகைகளில் அடுத்து இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மருள் கற்றாழை, sansevieria roxburghiana. அழகாக நல்லா சரமாக பூத்திருந்ததுங்க. இவங்க அதிகமான ஆக்சிஜனை வெளியிடுவாங்க. இருக்கிற இடத்துல காற்றை சுத்தமாக வச்சுப்பாங்க. இந்த கற்றாழையும் சரி, அடுத்து நான் காட்ட போகிற கற்றாழையும் சரி, நார்கள் பிரித்து கயிறு திரிப்பாங்க. இது காது வலிக்கு மிகச்சிறந்த வலி நிவாரணிங்க. அடுத்து இதுதான் கற்றாழை வகைகளிலே மிகப்பெரியது. அதனாலேயே இதனுடைய பேர் ராக்காசி மடல், mauritius hemp. எங்கள் ஊரில் ஓங் கத்தாழைன்னு சொல்லுவோம். என்னோட அம்மா இந்த மடல்களை அரைச்சி சாறு எடுத்து ரசம், கருவாட்டு குழம்பெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. உடல் வலியை போக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் இன்னும் பலவிதமான மருத்துவ பயன்கள் இதெல்லாம் ஒளிஞ்சு கிடக்குங்க. என்னோட உசரத்துக்கே இருக்கு பாருங்க. கற்றாழைகளுக்கு முன்ன போட்ட பெரணி வகை செடியில் பூவா தாவரங்களை ஆஞ்சியோஸ்பெம்னு தப்பாக சொல்லியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. அது ஜிம்னோஸ்பெம். கற்றாழை வகைகள் எல்லாமே ஆஞ்சியோஸ்பெம் தான், பூக்கும் தாவரங்கள். நீங்கள் இது போல் கற்றாழைகளை பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் இந்த கற்றாழைகளுக்கு என்ன பேர்னு சொல்லுங்கள்.